கடந்த 5 வருஷமாக விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், விவசாயம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி நான் இந்த தோட்டத்தில் ஒரு 5 வருஷமாக வேலை பார்க்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தேன். அப்போ அங்கே இருக்கிறப்ப ஒரு டூ வீலர் வாங்கியிருந்தேன். நான் அதை டியூவெல்லாம் அடிச்சிட்டேன். இப்போ அந்த டூ வீலருக்கு இன்ஜின் ப்ராப்ளம், சர்வீஸ் பண்ண முடியலை. ஆனால் இந்த 5 வருஷத்தில் இந்த தோட்டத்தில் இருந்து வேலை பார்த்ததில்ல அந்த இன்ஜின் வேலை பார்க்குறது கூட முடியாமல் இப்போ சைக்கிளுக்கு வந்துட்டேன். இந்த விவசாயத்துக்கு ஆதரவு பண்ணி நான் சம்பாதிச்ச இதுதான். டூ வீலர்லேருந்து சைக்கிளுக்கு வந்தாச்சு. ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இதில் அவ்வளோ முன்னேற்றம் இருக்குது. சம்பளம் வருஷத்துக்கு வருஷம் உயர்வு அதிகமாகுது. முருங்கைக்காய் இருந்தாப்ப விலை 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு போயிடுது, இருந்தாப்ப 90 ரூபாய்க்கு போயிடுது. விவசாயம் எவ்வளோக்குள்ளே நம்மளை முன்னேற்றுது பாருங்கள். டூ வீலர் வந்துக்கிட்டு இருந்தவன் இப்போ சைக்கிளில் வரேன். பெருமையாக இருக்குது.